Hello friends, welcome to itsdarushasamayal. வெண்டைக்காவை வச்சு ரகரகமாக விதவிதமாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்குது. இன்றைக்கி நாம் பண்ண போகிறது வெண்டைக்காய் பொரியலுக்கும் வெண்டைக்காய் பச்சடிக்கும் நடுவில் ஒரு டிஷ்ஷு. அது என்ன நடுவில் அப்படின்னு கேட்குறீங்களா? வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப ட்ரையாக இருக்கும், வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப கிரேவியாக இருக்கும். இது ரெண்டுக்கும் நடுவில் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கோங்க. அதுவும் தயிர் சாதம், பருப்பு சாதம், ரச சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா கேட்கவே வேண்டாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் என்னன்னே கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarushasamayal first time பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் பச்சடி செய்கிறதுக்கு இன்றைக்கி சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சிரும். அரை கிலோ வெண்டைக்காய்க்கு இந்த அளவுக்கு புளி தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப சப்புன்னு இல்லாமல் சாம்பாருக்கு நம்ம புளி எப்படி கரைப்போமோ அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக புளிக்குழம்பு கலைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது புளியோட டேஸ்ட்டு. இப்போ நாம் வெண்டைக்காவை கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு வெண்டைக்காவை கட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை போகும் சீக்கிரமாக. இந்த மாதிரி மேலே இருக்க கொண்டையை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வெண்டைக்காவை நாலாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணோம் அப்படின்னா நாம் வதக்கிறப்போ சீக்கிரமாக அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை வந்து வதங்கிரும். நாம் இந்த பச்சடி செய்கிறதுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து நாம் வதக்கி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இருபத்தஞ்சி சதவீதம் தான் புளி தண்ணியில் வேக வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி வெண்டைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி நடுவில் கீறி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் அரிஞ்சு வச்சுருந்த அரை கிலோ வெண்டைக்காயை இதோட சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெண்டைக்காவை பரட்டி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டால் போதும். அதில் இருக்க வழுவழுப்பு தன்மையெல்லாம் வெளியே வந்து அதுக்கப்புறம் நல்லா நல்லா வெண்டைக்காய் வதங்கி அருமையாக வர ஆரம்பிக்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா போயிடணும் பிசு பிசுப்பு தன்மை. அப்போ தான் vendakai pachadi டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வள வள கொல கொலன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, அதாவது சாம்பார் பொடி நம்ம எப்பயுமே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க.
காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துடலாம். ஆல்ரெடி எழுபத்தஞ்சி சதவீதம் வெண்டைக்காய் வெந்துருச்சு. மீதி இருபத்தஞ்சி சதவீதம் தான் இந்த புளி தண்ணியில் வேக போகுது. அப்படின்றதுனால புளிக்கரைசலுக்கு கொஞ்சமாக தண்ணியை மட்டும் கலந்து நாம் புளியை கரைச்சா போதும். நான் இப்போ சேர்த்துருக்கேன் இல்லையா, அந்த அளவுக்கு புளிக்கரைசல் இருந்தால் போதும். வெண்டைக்காவை இதோட நல்லா ஒரு தடவை பிரட்டி விட்டுட்டு சமப்படுத்திட்டு மேலே மூடியை வச்சு சிம்மில் நம்ம அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். புளியும் நல்லா பச்சை வாசனை போய் வெண்டைக்காவோட கலந்து நல்ல புளிப்பான ஒரு ஒரு சுவை நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஸ்பெஷலான மசாலா ஒன்று நம்ம இடித்து சேர்க்க போகிறோம். ஒரு நாலு பல்லு பூண்டு, பெரிய சைஸ் பல்லு பூண்டாக எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது ரெண்டும் ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடித்து நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ரெசிபிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்க்ரீடியண்ட்டை சேர்க்குறதுனால தான் அந்த டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த பச்சடிக்கு இப்படி இடித்த பூண்டும் சீரகமும் கடைசியாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. புளி தண்ணியில் மீதி இருந்த இருபத்தஞ்சி சதவீதம் நம்ம வெண்டைக்காய் முழுசாக வெந்துருச்சு. பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா நாம் இடித்து வச்சுருந்த பூண்டு சீரகம் விழுதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து கலக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரே நிமிஷத்தில் ஒரு வாசனை வரும் பாருங்கள், அப்படியே கம கம கமன்னு வீடே மணக்குங்க. செஞ்சு பாருங்கள், அப்போ தெரியும் நான் சொல்கிறதோட அருமை என்னென்னு. ஒரே ஒரு நிமிஷம் தாங்க இதை போட்டு கலக்கணும், அதுக்கு மேலே கலந்தால் வாசனை போயிடும். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் வெண்டைக்காய் பச்சடி. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது நல்ல க்ரீமியான ஒரு தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதத்துக்குள்ளலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோதாங்க, சொர்க்கம் அதுதான். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.